தளபதி படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே கிடையாது, செகண்ட் டே போக போகிறோம். 2:10க்கு ஷோ. டைட்டிலை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ வாங்க கிளம்பலாம்.
Break it.
Guys, ஸ்க்ரீனை விட்டு நான் போயிட்டேன்.
நான் காந்தி தாண்டா.
மொத்தம் 23 ரூபா கிடச்சிருக்கு. First time.
Total reward 23 ரூபா.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ அப்படின்னா, நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, தளபதி படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே கிடையாது, செகண்ட் டே போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டே பார்த்தோம்னா நமக்கு டிக்கெட் கிடைக்கல. ஸோ அதனால ஃபுல்லாக புக்குடு ஆயிடுச்சு. அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் டே போக முடியல. இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் நான் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எந்த ஒரு மூவிக்குமே போனதில்லை. பட் ஆனால் சிவா ரெகுலராக எல்லா மூவிக்குமே போயிடலாம். பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் போயிட்டு இருந்தான். என்றைக்கு மேரேஜ் ஆச்சோ அன்னையிலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து சிவா போகிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து செகண்ட் டே போகிறோம். கூட்டம் இருக்கும், ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம புக் பண்ணும் போதே அந்த சீட் அந்த சீட் புக் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு வழியாக நமக்கு சீட்டு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ சிவா வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்கான். டைம் ஆச்சு. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 1:10 போகுது. 2 மணிக்கு 2:10க்கு ஷோ. ஸோ நம்ம வந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு 1:30க்கெல்லாம் இங்கேருந்து டானி கிளம்பிக்கணும், இல்லைனா 1:35க்கு கிளம்பிக்கணும். அங்கே போகிறக்கு எப்படி இருந்தாலும் ஹாஃப் அன் ஹவர் தான். இதே காரில் போனோம்னா 3/4 மணி நேரம் ஆகிடும். அதனால வந்து நம்ம ஸ்கூட்டியில் தான் போக போகிறோம். அப்போ தான் சீக்கிரமாக போயிட்டு படத்தை வந்து டைட்டிலை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ வாங்க கிளம்பலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், நம்ம கிளம்பியாச்சு. சிவாவும் கிளம்பி உட்காந்துட்டான். டைம் கரெக்டாக 1:30 மணிக்கு கரெக்டாக நான் கிளம்பிட்டேன். இன்னும் முறைச்சிட்டு தான் இருக்கான். ஸோ வீட்டையும் நம்ம பூட்டியாச்சு.
சிவா ஏன் நம்மளை சீக்கிரமாக கிளம்பு சீக்கிரமாக கிளம்புன்னு சொல்கிறேன்னா, நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு அவுட்டரான ஏரியா. நம்ம தேட்டர் போகிறது பார்த்திங்கன்னா சிங்காநல்லூர் தான். சேலம் டு கொச்சின் பைபாஸ் கடந்து தான் போகணும். அந்த பைபாஸில் தான் போய் தான் நம்ம சிங்காநல்லூர் வந்து ரீச் பண்ண முடியும். பைபாஸில் பார்த்திங்கன்னா நிறைய லாரி, பெரிய பெரிய வேனு, நிறைய லோடு வந்து இங்கேருந்து அங்கே இங்கேருந்து அங்கேன்னு பெரிய பெரிய லாரி தான் வரும். ஸோ நம்ம ஜாக்கிரதையாக போகணும் அப்படின்னா பொறுமையாக போகணும். பொறுமையாக போகணுன்னா கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே கிளம்பணும். நான் கொண்டை போட்டுட்டு போனது எவ்வளோ நல்லதுன்னு இந்த வீடியோ பார்த்தா தெரியும். ஸோ ஒரு 4 முடி முன்னாடி இருக்க வரைக்கும் அந்த முடி படாத படுப்படுது. ஒரு பெட்டர் சாய்ஸ். எப்போவுமே கொண்டை போட்டு போயிட்டு அங்கே போய் நம்ம என்னவோ ஃப்ரீ ஹேர் விட்டுக்கலாம். பெட்ரோல் வேறு கம்மியாயிடுச்சு. பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு நம்ம. என்ன தான் வந்து நம்ம லெஃப்ட் சைட்லேயே வந்து பெட்ரோல் பங்க் இருந்தாலுமே இண்டிகேட்டர் போட்டுட்டு போகிறது தான் எப்போவுமே நல்லது. நம்ம எல்லாருமே பிக் பாஸில் பார்க்குற, பிக் பாஸில் சொல்கிற ஜி ஸ்கொயர் சிட்டி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 7 கிலோமீட்டர்ஸில்.
ஒரு வழியாக 20 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிராஜ் சினிமாவுக்கு வந்து வந்து சேர்ந்தாச்சு. இந்த தேட்ரு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் சவுண்ட் எஃபெக்ட்லாம் பார்க்குறக்கு. ஸோ அதனால தான் எப்போவுமே வந்தாலும் அந்த தேட்டர் தான் வருவோம். தேட்டருக்குள்ளே நுழைஞ்சனுமே ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ தடவை வந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ கூட்டமாக இவ்வளோ வெஹிக்கிள் நின்று இன்றைக்கி தான் பார்க்குறோம். இவ்வளோ க்ரௌடு இருக்கவே இருக்காது எப்போவுமே. பட் ஆனால் இங்கேயும் இவ்வளோ க்ரௌட் இருக்குது. தளபதினா தளபதி தான். ஸோ அங்கே வந்து நம்ம வந்து ஹேரை வந்து ஜஸ்ட் ஒரு கேட்ச் கிளிப் மட்டும் போட்டாச்சு.
கைஸ், நம்ம ஒரு வழியாக இங்கே வந்து மேக்கப் போட்டு கிளம்பியாச்சு. நான் மட்டும்தான், சிவா உடனே நான் சொன்னான், நான் மட்டும்தான் இங்கே வந்து இப்படி பண்ணுறேன்னு. ஆனால் இங்கே நிறுத்திருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போனி போட்டுட்டு இங்கே வந்து சீப்பு வச்சு தலை வர்றாங்க. நான் சீப்பு வச்சு தலை வர்றேன் சொல்லு, இந்த மூஞ்சி எங்கே கொண்டு வந்தாச்சுப்ப?
ஊரே உன்னைய தான் பார்க்குது.
ஏன்னா நான் அவ்வளோ நல்லா இருக்கேன்.
அடியே இப்போ யாரு பைத்தியம் ஃபோனை வச்சுட்டு பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்குது?
ஓ, ஃபோனில் பேசினா பைத்தியமா? ஸோ டைம் என்ன?
2
இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 2:10க்கு தான். இன்னும் 10 நிமிஷம், கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து இறக்கி விட்டேன்.
பிஞ்சு போயிடும் உனக்கு.
நான் சத்தியமாக சொல்கிறேன்,
இப்போ கரெக்டாக ஷார்ப்பாக இந்த டைமுக்கு வரணுமா?
இந்த மாதிரி வந்து ஹவுஸ்ஃபுல்லாக, அதாவது இந்த மாதிரி கூட்டம் இருக்கா நம்ம வந்ததுலேருந்து?
ஆஹா, இன்னைக்கு பயங்கர.
இல்லை, இன்னைக்கு தான்
இது வாரிசு வந்தப்போ இருந்துச்சு.
என்னது?
வாரிசு அது ஃபஸ்ட்டே தானே போனோம்.
ஓ, வாரிசு படம் வந்தப்ப இது
அதை முத நாளே போனோம்னு நினைக்கிறேன். வாரிசுக்கு முத நாளே போனோம்.
நான் இதில் வேற சொல்லி இவங்க கிட்ட சொல்லி வச்சேனே, ஃபர்ஸ்ட் டே இது வரைக்கும் போனதே இல்லைன்னு.
வாரிசுக்கு போயிடுவோம்.
ஓ சாரி கைஸ், நம்ம வாரிசுக்கு போயிட்டோமா?
இது டிக்கெட் அதில் தான் இருக்குது ஃபோனில்.
எதுல இருக்கு கைஸ்? இங்க வந்து டூடுல்ஸ்லாம் இருக்கு. டூடுல்ஸ்லாம் இங்க வந்து வச்சிருக்காங்க. என்னது?
போன வாட்டி உட்காந்தோம்ல,
ஏன் என்னடா என்னென்ன போட்டிருக்காங்க?
கூட்டம் நிறைய வரும்ல, அதெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. வா.
ஓ கைஸ், ஸ்க்ரீனை விட்டே நான் போயிட்டேன்.
15 16
10, 15 and 16.
எப்படி இப்போ ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டோமா? இதுவே நீ வந்து கரெக்ட் டயத்துக்கு வந்தேன்னா பேர் போட்டதுக்கப்புறம் தான் வந்திருப்ப. அப்படியே எல்லாத்தையுமே டயத்தில் கிளம்புற மாதிரி தான் பேசுவா.
இருடி, எங்கள் அம்மாட்ட சொல்லித்தரேன்.
சொல்லு, உங்கள் அம்மா அதை ஏற்றி ஏற்றுவாங்க. மேலே என்னமோ சொல்லுது பாரு,
டூ டார்க். ஆமாம்,
அது மூஞ்சியே அப்படிதான்.
என் பல்லு மட்டும் தானே தெரியுது.
சரி போட்டாங்க வா. இது எங்கள் அம்மா வெறுப்பேற்றுவோம்.
இனி போய் அத்தையை வந்து வெறுப்பேற்ற போகிறோம். இதுக்காக
ம் இரு, வீடியோ கால் பண்ணி கடுப்பு வைப்போம்.
போன தடவை வாழை படத்துக்கு வந்தேன். அதே 15, 16, 14, 15, 16.
நம்ம சும்மா தான் வந்து சரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினா ரேட் ஓவராக இருக்குன்னு உட்காந்துருப்போம். பட் ஆனால் அந்த ஸ்க்ரீனில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு நம்மளை டெம்ப்ட் ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரி தான் சிவாவோட மொழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
உனக்கே ஒன்றும் தெரியாது, உங்ககிட்ட வந்து கேட்குறாங்களா? நீ சொல்கிறே, நான் பேசுறது கேட்காது.
நீ தானே சொன்ன. ஏன் எனக்கு என்ன தெரியாதா? பாரு, பாட்டு காப்பிரைட் அடிக்க போகிறேன் அவன் சேனலுக்கு.
ஐயோ
என் வேஷம் கலைஞ்சாலும் நான்
எப்படி இருக்கு இன்டர்வல் வரைக்கும்?
இன்டர்வல் வரைக்கும் வேறு லெவலில் இருக்கு படம். நான் ஒரு இடத்துல வந்து இன்டர்வல் சொல்லலான்னு பார்த்தா அதுக்கு மேலே அங்கே வச்சுருக்காங்கல்ல.
பிரச்சனை வந்து நாளைக்கு ஒரு படம் டைரக்ட் பண்ணுவா.
எப்படி இருக்கு படம்?
நல்லா செகண்ட் ஹாஃப் தான் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம்.
நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா இன்டர்வலுக்கு வந்து நம்ம எந்திரிச்சு இன்டர்வல் போகவே மாட்டோம். சப்பானி மாதிரி அங்கேயே உட்காந்துட்டே இருப்போம். ஆர்டர் பண்ணால் கூட ஸ்கேன் பண்ணி ஆர்டர் பண்ணிப்போம். அப்படி இல்லைன்னா வந்து புக்கிங்லேயே ஆர்டர் பண்ணியிருப்போம். ஃபைனலாக நம்மளும் டெம்ட் ஆகி வந்து பாப்கார்ன், பீஸா அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு.
உட்காந்து எதுக்கு இருக்கிற ஸ்க்ராட்ச் கார்டெலாம் நோண்டலான்னு பார்த்தா 23 ரூபா கிடச்சிருக்கு. First time.
Total reward 23 ரூபா.
How is it?
நல்லா இருக்கு. Nice.
Nice, super. Any comment?
நீ கமெண்ட்ஸ் வெளில போய் சொல்கிறேன். Now you want to pay parking charges. You will to pay parking charges.
ஃபைனலாக படம் முடிஞ்சு மறுபடியும் ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு.
So okay guys, நம்ம வந்து படத்துக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு. படம் வந்து தளபதி படம் வேறு லெவலில் இருக்குது. போயிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்பா விஜய்க்கு பாசிட்டிவாகவே போயிட்டு, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து பாசிட்டிவாக போயிட்டு படம்லாம் அது ஃபைனலில் ஒரு ஹீரோ வேறு லெவல் வந்து ஒரு ட்விஸ்டான ஒரு என்ட்ரி. அண்ட் படம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. தளபதியோட லாஸ்ட் படம் வேறு லெவல், சூப்பர். அண்ட் நிறையா இந்த படத்தோட ஸ்பெஷல் என்னென்னா நிறையா வசீகரா ஃபேன்ஸும் இருப்பீங்க. ஸோ அவங்களோட பேரும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் லைலாவும் பிரசாந்த் அவங்களும் வந்து ஆல்ரெடி வந்து இந்த படம் ஆல்ரெடி அவங்க பேராக ஒரு இதில் நடிச்சிருக்காங்க. அண்ட் நமக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான விஜய் அண்ட் த்ரிஷா அவங்க பேரும் வந்துடுச்சு. ஸோ ஓவராலாக எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு சூப்பராக ரிசல்ட் வந்திருக்கு. அண்ட் பாட்டெல்லாம் சூப்பர். அதுவும் பையன் விஜயோட ஆக்டிங்லாம் வேறு லெவல் இருந்துச்சு. அண்ட் சூப்பராக இருந்தது. ஓகே, ஓவராலாக பார்த்தீங்கன்னா மாஸ். நான் எதுவும் சாப்பிடாம தான் இருந்தோம். ஆனால் வந்து அந்த அந்த ஸ்க்ரீனில் வந்து இன்டர்வலுக்கு வந்து இது போடுறாங்க, ஸோ ஆட்லாம் போடுறாங்களா, அதை பார்த்து நானும் சிவாவும் பார்த்தீங்கன்னா டெம்ட் ஆகி ஆர்டர் போட்டாச்சு. நான் ஒரு பாப்கார்ன், சிவா ஒரு பீஸா. அதுக்கே 615 ரூபா. பாப்கார்ன் வந்து 315, பீஸா வந்து 300 ரூபா. ரேட் ரொம்ப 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 ஜாஸ்தி. பட் ஆனால் அங்கே இருக்க வந்து சவுண்டு கொஞ்சம் ரொம்ப ரகலெல்லாம் பண்ணாமல் பயங்கரமாக.
இப்போ தான் ரகலையை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், இங்கே பாரு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். படம் பார்க்காதவங்க சீக்கிரமாக போய் பாருங்கள்.
சோரி நல்லா
இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதீங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பண்ணாதீங்க.
Prashanya Siva அண்ட் அவ்வளோதான், எடிட்டர் சிவா. இன்னொரு சூப்பரான ஒரு விலாகோ இல்லை வீடியோவோ, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க என்ன ப்ராடக்ட் நேம் வந்து ரிவீல் பண்ணுறீங்கன்ட்டு. கூடிய சீக்கிரமே அது வந்து ரிவீல் பண்ணுவோம். Until this, bye from Prashanya Siva. Bye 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 bye.